அப்ப கூட பிறந்தவங்க 3 பேரு.
ஆஹா.
அப்புறம் சித்தப்பன அப்பனை தான் கூப்பிடுறோம்.
ஆமா, பெரியப்பாவை அப்பானதை கூப்பிடணும்.
பெரியப்பாவை அப்பான்னு தான் கூப்பிடுறோம். இப்ப மாமான்னு கூப்பிட முடியாது.
இல்ல இல்ல இல்ல.
சித்தப்பா பெரியப்பா எங்க அப்பா.
இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த தந்தையாரோ, அதாவது சக்கரவர்த்திகள் 7 பேர் மொத்தம்.
சரி.
அந்த 7 பேரிலே என்னுடைய தந்தையாரோ குடகிரி அயோத்தி நகரத்தை 55வது தலைமுறையாக ஆண்டு வந்தாரே, என்னுடைய தந்தையார் தான் தசரத சக்கரவர்த்தி.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படிங்களா?
ஆமா,
சரி சரி.
தசரத சக்கரவர்த்தியினுடைய தந்தையாராக இருந்தாலும்
சக்கரகத்தி உங்க அப்பா
என்ன சக்கரகத்தி சேவிங் பண்ற சவரம் பண்ற சக்கரகத்தியா?
சக்கரகத்தி தானே? சக்கரவர்த்தி இல்ல சக்கரவர்த்தி.
என்னப்பா உன்னோட வம்பா போச்சு. சக்கரவர்த்தி என்னை ஈண்டெடுத்த தாயார் 3 பேர் சொன்னவா, யார் யார் தெரியுமா?
ஆ யார் யாருங்க? ஆ ஆ ஆ ஆ
கோசலை, கைகேயி, சுமத்திரை என்று சொல்லக்கூடிய எனக்கோ 3 தாய்மார்கள்.
கோசலை, கைகேயி, சுமித்திரை.
சுமத்திரை, அதாவது 3 பேர்த்தையும் மாலையிட்டு எங்களுடைய குலம் என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ
எங்களுடைய குலம்தான் சூரிய குலம்.
ஆ ஓ, உங்க குலம் சூரிய குலம், எங்களது கந்தர குலம்.
ஆமா, உனது ஏதோ இருந்துட்டு போகுது, உன்னுடைய கதையை எனக்கு வேண்டாம்.
சரிங்க. உங்க சூரிய குலம் உங்க குலம்.
எங்களுடைய குலமோ சூரிய குலம்.
சரிங்க. கோசலை, கைகேயி, சுமித்திரைங்கிறீங்க.
ஆமா.
3 பேத்துல உங்களை பெத்த தாய் யாரு?
பெற்றெடுத்த தாயார் யார்?
ஆ
ஒரு நாட்டை, அதாவது 55 தலைமுறையாக எங்க அப்பா வந்து இந்த நாட்டை ஆண்டு வந்தாரே, 55 தலைமுறையாக நாட்டை ஆண்டு வந்தாலும் 3 திருமணம், 3 பொண்டாட்டி எது கட்டணும்?
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஒருத்தி, ஆ
ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன் என்பதுதான் இந்த உலகத்தினுடைய நியதி.
உலக நியதி.
ஆமா, இருந்தாலும் 3 பேரை எதற்காக திருமணமான செய்ய வேண்டும்?
ஆ ஆ அந்த அளவுக்கு உங்க அப்பனுக்கு அறுப்பு எடுத்துக்கிச்சா?
என்ன இல்லப்பா, நீ நினைக்கிற மாதிரி இல்ல.
ஆ
ஏய், உன்னுடைய வேலையெல்லாம் இங்க காட்டாத.
சரி சரி.
கோமாளண்ணா, ராமான்னு சொன்னா பாவம் தீரும்.
இதான் என்னைக்கு ஆ
கெட்ட வார்த்தை பேசி பாவத்தை வாங்கிக்காத.
சரி, பேசல.
அந்த காலங்கிறியா?
ஆ
உனக்கு இன்னைக்கு வேலை இல்லைன்னு பாக்குறேன்.
ஆமாங்க.
இந்த நேரத்துல உனக்கு வேலை இல்லை. இருந்தாலும் என்னுடைய தந்தையார் 3 பேர்த்தை திருமணம் செய்வதற்காக காரணமானது என்ன?
ஆ என்ன காரணம்?
என்னுடைய தந்தையார் அதாவது நாட்டை பட்டமானது கட்டிய பிறகு எந்த ஒரு அரசனாக இருந்தாலும் கானகத்திற்கு வேட்டை போவது யாரா இருந்தாலும் அதாவது அரச மக்களுக்கு உரித்தானது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, குடிமக்கள் குறையை தீர்ப்பது கொற்றவன் கடமை.
ஆமா, அப்படி அதாவது காட்டிற்கு வேட்டைக்கு போகும் பொழுது அழகி, அதாவது சிங்கம், புலி, சிறுத்தை, சென்னா என்று சொல்லக்கூடிய பல மிருக ஜாதிகள் வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய வனம், ஆரண்ய வனம்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த வனத்திலே வேட்டையாடத ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது 2 பெண்மணிகள் அங்க அழுது கண் சிந்தனையோடு அதே வனத்துல காத்துட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ அப்பா வேட்டைக்கு போனா அந்த வனத்துல.
ஆமா, அழுது கண் சிந்தனையோடு இருக்கும் பொழுது, அம்மா நீ யாரு என்பதை கேட்டார் என்னுடைய தந்தையார்.
சரி. ஆ ஆ அந்த ரெண்டு பொண்ணுங்கிட்ட.
ஆமா, கேட்ட உடனே ஐயா நீங்கள் யார் என்று எங்க அப்பா பார்த்து கேட்கறாங்க.
சரி. ஆ ஆ
உடகிரி அயோத்தி மாநகரத்தை ஆண்டு வரக்கூடிய தசரத சக்கரவர்த்தி என்று சொன்ன உடனே, நீங்கள் ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசன், உங்களிடத்துல எங்களுடைய குறைய சொன்னா நீங்க தீர்த்து வைப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையானது எனக்கு இருக்கிறது.
ஆ அரசன். ஆ ஆ சரி.
அதனால எங்களுடைய குறைய உங்க கூட சொல்றோம் அப்படின்னு சொன்ன உடனே, இதோ உங்களை போல என்னுடைய தந்தையாரும் ஒரு அரசர், ஒரு நாள் ஒரு தினம் இருக்க எங்க அப்பா காட்டுக்கு வேட்டைக்கு போயிட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ சரி.
என்னுடைய தாயாரும் இறந்து விட்டார். தாயார் இல்லாமல் படிக்க தன்னந்தனிமையாக நாங்க ரெண்டு பொட்ட பிள்ளைங்களும் எங்களுடைய நாட்டுல வாழ்ந்து வரோம்.
ஆ
அப்படி வாழ்ந்து வரும் பொழுது தந்தையார் காட்டுக்கு போன உடனே நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த ரெண்டு பெண்களும் தவறான முறையில வந்து நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு எங்க அப்பாட்ட சொல்றாங்க.
சரி. ஆ யாரு?
யாருக்கிட்ட? அந்த பிள்ளைங்களோட அப்பா கிட்ட.
சரி.
அப்படி சொன்ன உடனே தந்தையார் பார்த்தார், இப்பேற்பட்ட பொட்ட பிள்ளைங்க வந்து நமக்கு தேவை கிடையாது, அதனால இவங்களை கொண்டு போய் காட்டுல வெட்டும்படி கொலையாளிகளை அனுப்பி காட்டுல போய் வெட்ட சொல்றாரு.
ஆ ரெண்டு பொட்டை பிள்ளைங்களா?
ஆரண்யமான வனத்துல கொண்டு போய் வெட்ட சொல்றாரு.
சரி.
அப்படி வெட்டலாம் என்று ஆரண்யமான காட்டுக்கு கூட்டி வந்த உடனே கொலையாளிகள் பாவம் பாக்குறாங்க.
ஆ
ஏன்னா பெண்ணுக்கு பெண், பெண் என்றால் பெய்யும் மழை கூட மனம் இருக்குமா?
ஆ பேயும் மனமிறங்கும்.
ஆமா.
ஆ
அதனாலே இறக்கப்பட்டு காட்டில் இருக்கக்கூடிய சிங்கம், புலி, சிறுத்தை, சென்னா என்று சொல்லக்கூடிய விலங்குகள் ஏதாவது தின்னுட்டு போட்டோம் அப்படிங்கிறதுக்காக அந்த குழந்தைகளை வெட்டாமல் படிக்கு அந்த காட்டிலே விட்டுட்டு வந்துடுறாங்க.
யார் அந்த பொட்டை பிள்ளைங்களா?
ஆமா.
சரி
அதனால்தான் நாங்கள் அழுதக்கண் சிந்தனையோடு இந்த கானகத்தில் நாங்கள் வந்து அழுதுட்டு வரோம் அப்படி என்று சொன்ன உடனே உடனடியாக அந்த இரண்டு பெண்களையும் அழைத்து வருகிறார் எங்களுடைய அயோத்தி மாநகரத்திற்கு.
சரி. ஆ சரி.
அந்த ரெண்டு பெண்களும் வேற யாருமே கிடையாது, கோசலையும் சுமத்திரியையும்.
ஓஹோ, கோசலை சுமத்திரை.
யாரு? கோசலை, சுமத்திரை.
ஆ ஆ
அவங்க இரண்டு பேர்த்தையும் எங்களுடைய நாட்டிற்கு அதாவது அழைத்து வந்த உடனே திருமணமானது செய்கிறார்.
ஆ சரி.
ஏன்னா குடிமக்களுடைய குறையை தீர்ப்பது கொட்டவனுடைய கடமை.
ஆ கொட்டவன் கடமை. ஆமா.
அதாவது தாய் இல்லாம தந்தை இருந்தும் இல்லாம கானகத்தில் இருக்கிறாங்க அந்த பிள்ளைங்க.
ஆ
அதனாலே அவர்களை அழைத்து வந்து திருமணம் செய்யலாம் என்பதற்காக நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அதாவது கோசலைக்கும் சுமத்திரைக்கும் தான் முதல்ல திருமணம் பண்றாங்க.
சரி.
திருமணமானது செய்து சில காலம் இந்த நாட்டை ஆண்டு வருகிறார். புத்திர சந்தானமானது இல்லை, குழந்தைகளே கிடையாது.
சரி.
பல வருடங்கள் கழித்து அதாவது கேகய நாட்டை ஆண்டு வரக்கூடிய அதாவது கேகய ராஜனுடைய மகள் கைகேயி.
ஆ ஆ கைகேயி.
ஆமா, கைகேயி என்று சொல்லக்கூடிய பெண்ணை வந்து அதாவது இவங்களுக்கு தான் குழந்தை இல்ல, கைகேயை திருமணம் செய்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக குருபெரியலுடைய வார்த்தை கேட்டு கைகேயை வந்து திருமணம் செய்து வைக்கிறாங்க.
ஆ சரி.
செய்து வைத்து அதாவது 60 ஆண்டு காலம், 60 வருஷமா அந்த கொடகிரி அயோத்தி மாநகரத்தை ஆண்டு வருகிறார் என்னுடைய அப்பா
ஆ ஆ யாரு? தசரத மன்னன்.
தசரத மன்னன்.
ஆ சரி.
60 வருடமா ஆண்டு வராரு. இந்த நாட்டை ஆள்வதற்கு குழந்தைகளே இல்லை.
ஆ
ஆனா ஒரு பெண் குழந்தை இருக்குது ராமருக்கு.
ஆ ஆ
பெண் குழந்தை, அதாவது ராமருக்கு கூட பிறந்த பெண் குழந்தை தசரதனுக்கு ஒரு பொட்டை புள்ள இருக்குது.
ஆ ஆ ஆ சரி.
அது யாருக்குமே தெரியாது.
அதான் அதான்.
அப்பேற்பட்ட பெண் குழந்தையின் பெயர் வந்து சாந்தா.
சாந்தா.
சாந்தா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் குழந்தை இருக்குது. அப்படி இருந்தாலும் நமக்கு பின் நம்முடைய நாட்டை ஆள்வதற்கு ஒரு ஆண் குழந்தை வாரிசு இல்லையே என்பதற்காக அதாவது யோசித்துக் கொண்டே இருக்கும் பொழுது
ஆ சரி.
குலகுருவாகப்பட்ட யாரு?
யாரு?
வசிஷ்டர்.
வசிஷ்டர்.
ஆமா, வசிஷ்டரை அழைத்து கேட்கும் பொழுது, அதாவது புத்திர காமோஷ்டி யாகமானது செய்ய வேண்டும். புத்திர காமேஷ்டி யாகமானது செய்ய வேண்டும் என்பதற்காக புத்திர காமேஷ்டி யாகமானது செய்கிறார்கள்.
யாகம் செய்யணும்.
யாகமானது செய்து பிரம்மதேவனிடத்தில் வரத்துக்கு போறாரு.
சரி.
வரத்திற்கு சென்று திரும்ப வந்த உடனே அந்த யாகத்திலே அனைத்து தேவாதி தேவர்களும், அதாவது ரிஷிகளும் முனிவர்களும் அத்தனை பேரும் அந்த தவத்தில் வந்து அந்த குழந்தை வரத்திற்காக அமர்ந்திருக்கிறார்கள்.
சரி.
அப்படி அமர்ந்திருக்கும் பொழுது அக்னி தீயானது வளர்த்தி அந்த அக்னி தீயில இருந்து மிகப்பெரிய ஒரு பூதமானது எழுகிறது.
சரி.
பெரிய ஒரு பூதமானது எழுந்திருத்து கையில வந்து வெண்கல பாத்திரம், வெண்கல பாத்திரத்தில் அந்த வெண்கல பாத்திரத்துக்குள்ள அதாவது பாயாசம், பாயாசம் இப்ப சாப்பிடுறோம்ல, பாத்திரத்துல வந்து பாயாசத்தோட அந்த பெரிய பூதமானது எழுந்திருக்கிறது.
பூதம். ஆஹா. அந்த வெங்கல கொண்ட பாத்திரத்துல ஆ.
அப்படி அந்த பூதமானது எழுந்திருத்து அந்த பாயாசத்தை கொண்டு வந்து தசரத மன்னன், அண்ணா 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 கொஞ்சம் பொறுமண்ணா அண்ணா,
ஆ.
அண்ணோ இங்க பாருங்க, உங்க அவர்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க, கதையுள்ள நாடகம். ஆமா, அந்த பாயாசத்தோடு வெங்கல பாத்திரத்தோட அந்த பூதமானது எந்திரிக்குது. எந்திரித்து தசரத மன்னா, உனக்கோ மூன்று மனைவிமார்கள், மூன்று மனைவிமார்களையும் அதாவது சரி பாதியாக இந்த பாயாசத்தை பகிர்ந்து சாப்பிட சொல்லி குழந்தையானது பிறக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பூதமானது மாயமாக மறைந்து விடுகிறது.
சரி. சரி. சரி.
அப்பொழுது கோசலையும் சுமத்திரியும் வந்து கூட பிறந்தவங்க, கைகை வந்து வேற, கோசலையும் சுமத்திரியும் ஒன்னா பிறந்தவங்க.
வேற.
பிறந்த நாள் முதலாக தனக்கு எது கிடைத்தாலும் கோசலை அம்மா நம்மளுக்கு எது கிடைத்தாலும் தங்கச்சிக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த அம்மா திங்கிறதா வழக்கம்.
ஓ, அக்கா தங்கச்சி பாசம் அப்படி.
ஆமா, எது கிடைச்சாலும் சரி கொஞ்சம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திங்கிறது தான் இந்த கோசலை அம்மனுடைய வழக்கம்.
சரி.
அப்படி மூன்று பேர்த்துக்கும் சரி பாதி பிரிச்சு கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் கோசலை வந்து தன்னுடைய பங்குல இருந்து பாதி எடுத்து சுமத்திரை கொடுத்துருது.
ஓஹோ.
அப்பொழுது அந்த பாயாசத்தை சரிசமமாக பகிர்ந்து உண்டதன் காரணத்தினாலே 11 மாதம் சென்றது. 11 மாதம் சென்ற உடனே அதாவது கோசலைக்கு ராமரும், யாருக்கு?
கோசலைக்கு.
கோசலைக்கு ராமரும், அதாவது கைகேயிக்கு பரதனும், சுமத்திரைக்கு அதாவது லட்சுமணன் சத்துருக்கன் என்று சொல்லக்கூடிய மொத்தம் 4 பேர் நாங்கள் பிறந்தாங்கப்பா.
அப்படிங்களா?